உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சிக்கு விவசாயி சின்னம் உறுதியானது. இதைத் தொடர்ந்து சீமானுக்குத்தான் ஓட்டு, சின்னத்திற்கு ஓட்டு இல்லை என்பதை கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நிரூபணமானது. ஒளிவாங்கி சின்னம் ஒரு 10 நாட்களுக்குள்ளே வழங்கி அதை பரப்புரை செய்து அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக இந்திய வரலாற்றில், உலக வரலாற்றிலே ஒரு கூட்டணி இல்லாமல், பணம் கொடுக்காமல் ஓட்டு வாங்கி தனித்து நின்று அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு ஓரத்தில் ஒடுக்கப்பட்டிருந்த தமிழ் தேசியத்தை அரசியல்படுத்தி மக்கள் அரசியலாக மாற்றி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுவதற்கு அளவு அண்ணன் சீமான் அவருடைய உழைப்பு அதில் உள்ளது. 2016 சட்டமன்ற தேர்தலில் முதன்முறையாக நாம் தமிழர் கட்சி தேர்தல் களம் கண்டது. அது இரட்டை மெழுகுவர்த்தியில் களம் கண்டது. அதன் பிறகு 2019ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் கரும்பு விவசாய சின்னம் வழங்கப்பட்டது. அந்த சின்னத்தை வைத்து 2021 சட்டமன்ற தேர்தல் வரை நாம் தமிழர் கட்சி அதே சின்னத்தில் போட்டியிட்டது. நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை பொறுக்க முடியாதவர்கள் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அந்த சின்னத்தை முடக்கினர். நாம் தமிழர் கட்சிக்கு அந்த சின்னம் கிடைக்கவில்லை. மாறாக ஒளிவாங்கி சின்னம் பெறப்பட்டது. அந்த ஒளிவாங்கி சின்னம் 10 நாட்களில் பரப்புரை செய்து மக்களிடையே சென்றடைய செய்து 36 லட்சம் வாக்குகளை வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக புதிய சாதனை புரிந்தது நாம் தமிழர் கட்சி. அண்ணன் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்தை மீட்போம் என்ற முழக்கத்தை எடுத்து தற்போது ஏர் உழுவான் என்ற விவசாய சின்னத்தை மீட்டு தமிழன் விவசாயி கையில் கொடுத்துள்ளார். சின்னம் என்பது எதுவும் கிடையாது. எங்களுடைய சின்னமே சீமான் தான். அண்ணனே சின்னமாக வந்துள்ளார். வாக்களிப்பே நாம் தமிழருக்கு. இனமாய் ஒன்று சேர்வோம், இலக்கை வென்றே தீர்வோம். நாம் தமிழர்.